ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒன் மந்த் பேக் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். விஜய் டிவியில் ஒன் மோர் நியூ சீரியல் வர இருக்குது. அந்த சீரியலுக்கு தனம் அப்படின்னு டைட்டில் வச்சிருக்காங்க. அண்ட் இந்த சீரியலோடைய ப்ரொடக்ஷன் அண்ட் டேரக்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக சின்ன மருமகளை ப்ரொடியூஸ் பண்ணுற ப்ரொடக்ஷன் ஹவுஸான எஸ்டெல்லா ஸ்டோரிஸ் தான் இந்த சீரியலும் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அண்ட் சின்ன மருமகளை டைரக்ட் பண்ணுற டேரக்டர் மனோஜ் சார் தான் இந்த சீரியலும் டைரக்ட் பண்ணுறாங்க அப்படின்ற அப்டேட்ஸ்லாம் ஆல்ரெடி ஷேர் பண்ணிட்டேன். அண்ட் இந்த சீரியலோடைய ப்ரோமோ வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆகிடுச்சு. அண்ட் அந்த ஃபர்ஸ்ட் அப்டேட் கொடுக்கும்போதே இந்த விஷயம் எனக்கு தெரியும், இதில் ஹீரோ வந்து இருக்க மாட்டாங்க, இறந்து போகிற மாதிரி காமிக்க போகிறாங்கன்னு. ஒரு ஃபிஃப்டி டு ஹண்ட்ரட் எபிசோட் வரைக்கும் ஹீரோ வருவாங்க அப்படின்னு தான் எனக்கு அப்டேட் கிடச்சிச்சு. ஈவன் அந்த வீடியோலையுமே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், ஒரு ட்விஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ பார்த்தீங்கன்னா ப்ரோமோ வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆகிடுச்சு. ஆதிரையாக நம்ம வந்து சத்யா அவர்களை பார்த்துருக்கோம் இவ்வளோ நாளாக எதிர்நீச்சல் சீரியலில். பட் எதிர்நீச்சல்லையும் அவங்க கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ இந்த சீரியலை ஃபர்ஸ்ட் டைமாக மெயின் லீடாக தனம் அப்படின்ற டைட்டிலர் ரோலில் அழகான ஒரு என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. நான் கூட ஹீரோவுடைய ஃபோட்டோ மாட்டின பிறகு ஒரு மாதிரி அழுகாச்சியாக எமோஷ்னலாக ப்ரோமோ வரும், யூஸ்வலாக அப்படி தான் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். பட் ரொம்பவே வந்து எப்படி சொல்கிறது, அவங்க மாமியார் டெய்லியும் அப்படி தான் திட்டுவாங்க, அதை இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுடணும் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ப்ராக்டிக்கலான பொண்ணாக அவங்கள வந்து காமிச்சிருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஈவன் ஆக்டர் ஸ்ரீ அவங்க வந்து ஆட்டோ டிரைவராக இருக்காங்க. அந்த ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சருமே ஆல்ரெடி ஷேர் ஆகி இருந்துச்சு. இப்போது அவங்க இறந்த பிறகு அவருடைய ப்ரொஃபஷனான ஆட்டோ டிரைவிங் அந்த ஒர்க்கை தான் இவங்க பார்த்து அந்த ஹோல் குடும்பத்தையுமே காப்பாற்ற போகிறாங்க. ஐ மீன் அவங்க ஹஸ்பண்டோட ஹோல் ஃபேமிலியுமே அவங்க ஃபேமிலியாக நினச்சி, because அவர் அந்த ஃபர்ஸ்ட் நைட் இதுலேயே அதை தான் சொல்லிட்டு இருந்தார், என்னுடைய ஃபேமிலிக்கு எனக்குன்னு சொல்லிட்டு நிறைய கடமைகள் இருக்குது, அம்மாவுக்கு அந் தம்பிக்கு தங்கச்சிக்குன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாத்தையும் இனிமேல் இவங்க தான் பார்த்துக்க போகிறாங்க போல். பட் அவர் இறந்துடுறாரு, எப்படி இறந்துடுறாருன்னு தெரியல. பட் இவங்க வந்து ஒரு தியாக சம்மலாக இனிமேல் அவங்க ஃபேமிலியை பார்த்துக்கிட்டாலும் அவங்க மாமியார் நம்ம சௌந்தர்யா மேம் எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது சௌந்தர்யான்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக அவங்க ரியல் நேம் வந்து ரூபஸ்ரீ தான். லாஸ்ட்டாக பாரதி கண்ணம்மா விஜயில பண்ணாங்க. அண்ட் ரீசெண்டாக வந்து ரஞ்சிதமே சீரியல் எண்டாச்சு, விகடனுடைய ரஞ்சிதமே கலைஞர் டிவியில். இதெல்லாம் அவங்களுடைய என்ட்ரி வந்து சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. பட் அவருடைய அந்த ஃபேமிலி வந்து இப்போ இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணமே இவங்க தான், ஹீரோயின் தான் அப்படின்ற மாதிரி அந்த ப்ரொமோவில் நம்ம பார்த்தோம். ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு ப்ரொமோ பார்க்கறதுக்கு. கண்டிப்பாக ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் வரப்போகுது இந்த சீரியல். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலை ரீப்ளேஸ் பண்ணி த்ரீ தேர்ட்டி ஸ்லாட்க்கு லான்ச் ஆக இருக்கு. இதை தொடர்ந்து அடுத்ததாக பூங்காற்று திரும்புமா அண்ட் இரவா பகலா லான்ச் ஆகும். இந்த பூங்காற்று திரும்புமா சீரியலை வந்து ஒரு பெரிய கன்ஃபியூஷன் ஓடிட்டு இருக்கு. சூன் அது ரிலேட்டடாக நான் அப்டேட் வந்து ஷேர் பண்ணுறேன் அஃபிஷியலாக கிடைச்ச பிறகு. ஸோ தனம் சீரியலுடைய ப்ரோமோ பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா, எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.